ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 25 வியாழக்கிழமை, கரை சேர்ந்தபின் கலம் எதற்கு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். 10 பேர் ஒரு ஊரிலிருந்து பயணம் புறப்பட்டனர். வழியில் ஒரு ஆறு குறுக்கிட்டது. ஆற்றின் கரையில் ஒரு சிறிய படகு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. அதன் உதவியுடன் மறுகரை சேர்ந்தனர். ஆற்றை கடக்க உதவியதால் அதை சுமந்து செல்வோம் என்று சுமந்து சென்றனர். அவர்கள் படகை சுமந்து செல்வதை பார்த்து ஊர் மக்கள் அவர்களுடைய அறியாமையை எண்ணி கேலி செய்து சிரித்தனர். இது பகவான் புத்தர் சொல்லும் ஒரு உவமை கதை. படகின் பயன் ஆற்றை கடக்கும் மட்டே, அதை சுமந்து செல்வது அறிவீனம். நாம் வெளியில் செல்லும்போது காலணி அணிந்து செல்கிறோம். வீட்டுக்கு திரும்பியவுடன் அதை வெளியில் விட்டுவிட்டு தான் உள்ளே செல்கிறோம். வெளியில் நம்மை காக்க மட்டுமே அதன் பயன். எவ்வளவு விலையுயர்ந்த காலணியானாலும் பூஜை அறையில் வைத்து பூஜிக்கலாகாது. அது அறிவுடைமையும் ஆகாது. ஒருவர் தான் அடைய வேண்டிய இலக்கை அடைந்தவுடன் அடைவதற்கு உதவியாக இருந்தவற்றை ஒதுக்கி மறந்துவிட வேண்டும். இல்லையென்றால் அதுவே இலக்கை அடைந்ததின் பயனை அழித்துவிடும். மேற்கொண்ட பயணத்திற்கு அதுவே தடைக்கல்லாகவும் இருக்கும். நோய் தீர மருந்து சாப்பிடுகிறோம். நோய் தீர்ந்தவுடன் மருந்தை நிறுத்த வேண்டும். தொடர்ந்து சாப்பிட்டால் அதுவே பல புதிய நோய்களை உண்டாக்கிவிடும். ஆரம்ப பள்ளிகளில் வாய்ப்பாடு கற்பிக்கப்படுகிறது. உயர் வகுப்புகள் வந்தவுடன் வாய்ப்பாட்டை மறந்து கணித சூத்திரங்களை பயில வேண்டும். அதுவே முறை. இல்லை இல்லை, நான் வாய்ப்பாடு தான் சொல்வேன் என்று அடம்பிடித்தால் அவன் மேல் வகுப்புகளுக்கு செல்ல தகுதியற்றவன் என்று பொருள். மனனம் செய்த வாய்ப்பாடு எங்கும் போய்விடாது, மனதின் ஒரு மூலையில் இருக்கும். அதுவே சூத்திரங்களின் ஆதாரம். ஆரம்ப பள்ளி மாணவன் ஆசிரியரை தெய்வமாக வணங்குகின்றான். உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியரின் மதிப்பு சற்று மனதோடு வைத்து வெளிப்படுத்துவது குறைகிறது. கல்லூரி வந்தவுடன் ஆசிரியரும் மாணவரும் தோழ பாவனையுடன் சக தோழனாக பழகுவார்கள். ஒரு சத்குரு சீடன் ஒருவனை முதலில் மாணவனாக பாவித்து அவனுடைய அகங்காரம் குறைய குறைய தன்போல் அவனையும் இறைநிலைக்கு உயர்த்துகிறார். ஆன்மீக பயணத்தில் ஒரு சாதகன் பெறும் அறிவு எல்லாம் புறத்தே உலகத்திலிருந்து பெறப்படும் அறிவு. இந்த புற அறிவு ஒருவனை உள்நோக்கி ஆன்மீக பயணத்திற்கு தயார் செய்யும் ஒரு முன்னோட்டமே. புறத்தே உள்ள ஆன்மீக தேடல் அவன் பயணத்தின் ஒரு பாதியே. ஆன்மீக பயணத்தின் நிறைவு அவனுடைய இதயத்தில் உள்ளது. தன்னை உணர்ந்து அதுவாக நிற்றலே, அதாவது தன் சொந்த ஆத்மாவில் இறைவனை தரிசித்து அவனோடு இரண்டரக் கலந்து ஏகமாய் நிற்பதே பயணத்தின் நிறைவாகும்.
திருமூலர் சொல்லும் திருமந்திரம் இதுதான். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. தன்னை அறியாதவன் தனக்கும் உலகத்திற்கும் பாரமாக உள்ளான். கேடு இரண்டிற்கும் விளைவிக்கின்றான். தன்னை யார் என்று அறிந்தபின் தன்னையே தான் பூஜிக்க தகுந்தவனாக காண்கிறான். தன்னை அறிந்த தத்துவ ஞானி தன்னையும் இந்த உலகத்தையும் வேறுபடுத்தி பார்க்காதவன். தன்னை கடையனுக்கும் கடையனாக காணும் அவன் இந்த உலகை இறை சொரூபமாக பார்த்து அதற்கு சேவை செய்வதே தன் வாழ்நாள் பயனாக கருதுகிறான். இறைவனே உலகமாக விரிந்துள்ளான் என்பதை அவன் உணர்ந்துள்ளான். பகவான் ரமண மகரிஷி கல்வி கற்றும் அகங்காரம் அடங்கி பணிவு வரப்பெறாதவரை விட கல்லா மாந்தரே உயர்ந்தவர் என்று விளம்புகிறார். கற்றும் அடங்காரிற் கல்லாதாரே உய்ந்தார், பற்று மத பேயின்பால் உய்ந்தார், கற்று பல சிந்தைவாய் நோய் உய்ந்தார், சீர்தேடி ஓடல் உய்ந்தார், உற்றதொன்று அன்றென்று உணர். ஆத்ம விசாரணையில் வேத சாஸ்திரங்களை கற்றும் அகங்காரம் அடங்கப்படாதவர்களை விட கல்லாதவர்களே பிழைத்தவர்கள். கற்றவர்களை பிடித்து கொள்ளும் மதம் என்னும் பேயினின்றும் தப்பினார்கள் அவர்கள். சுழல்கின்ற பல சிந்தனை வாக்கு என்ற இவ்விரண்டு நோயிலும் தப்பினார்கள். செல்வம் தேடி அலையும் அலைச்சல் இருந்து தப்பினார்கள். இப்படியாக கல்லாதவர்கள் தப்பிய கேடுகள் ஒன்று அல்ல, எத்தனையோ என்று உணர்வாயாக. அவ்வை போல் எனக்குன் அருளை தந்தனை ஆளுவது உன் கடன் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.